வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இங்கிலாந்து வரலாற்றை மீண்டும் தொடர்வோம். இங்கிலாந்தை ஆண்ட பெண்மணிகளில் முக்கியமானவர் முதலாம் எலிசபெத். காலம் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி அறுநூற்றி மூன்று வரை. லண்டனில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்று செப்டம்பர் ஏழாம் தேதி எலிசபெத் பிறந்தார். இவருடைய தந்தை எட்டாம் ஹென்றி. தாயார் அன்னபெலின் அறிவும் அழகும் ஆற்றலும் ஒருங்கே அமைய பெற்றவர் எலிசபெத். பல மொழிகளை கற்றவர். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு ஜனவரி பதினைந்தில் எலிசபெத் இங்கிலாந்து ராணியானார். அப்போது அவருக்கு வயது இருபத்தி ஆறு. இங்கிலாந்தில் எலிசபெத் ஆட்சி நடந்தபோது இந்தியாவில் அக்பர் ஆட்சி நடந்தது. ஆங்கில நாடக ஆசிரியர் ஷேக்ஸ்பியர் இங்கிலாந்தில் வாழ்ந்தார். ஆனால் திருமணத்திற்கு எலிசபெத் சம்மதிக்கவில்லை. கன்னியாகவே வாழ்வேன், கன்னியாகவே சாவேன் என்று அறிவித்து அதன்படியே வாழ்ந்து காட்டினார். இதனால் கன்னி அரசி என்று வரலாற்று ஆசிரியர்களால் அவர் குறிப்பிடப்பெற்றார். அக்காலத்தில் ஸ்காட்லாந்து தனி நாடாக இருந்தது. அங்கு மன்னராக இருந்த ஐந்தாம் ஜேம்ஸ் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டில் நடந்த ஒரு போரில் கொல்லப்பட்டதால் அவருடைய மகள் மேரி பட்டத்திற்கு வந்தாள். அப்போது மேரி பிறந்து ஏழு நாட்களே ஆகியிருந்தன. எனவே அவரை பிரான்ஸ் நாட்டில் தங்க வைத்து கல்வி கற்பித்தனர். படிப்பில் தேர்ச்சி பெற்று கன்னி பருவம் எய்திய மேரி பிரான்ஸ் மன்னர் இரண்டாம் பிரான்சிஸை மணந்தார். ஆனால் திருமணமான சில ஆண்டுகளில் மன்னர் இறந்தார். பத்தொம்போது வயதிலேயே விதவையான மேரி இறந்தார். பத்தொம்போது வயதிலேயே விதவையான மேரி ஸ்காட்லாந்துக்கு திரும்பிச் சென்று ஆட்சி பொறுப்பை ஏற்றார். அவரை மறுமணம் செய்து கொள்ளும்படி பலரும் வற்புறுத்தினர். முதலில் மறுத்த மேரி பிறகு தனது உறவினரான டான்லி பிரபுவை மணந்து கொண்டார். சிறிது காலம் இருவரும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தனர். ஆனால் மேரியும் அவர் செயலாளர் ரிஜோ என்பவரும் நெருங்கி பழகியதால் அவர்கள் மீது டான்லி சந்தேகம் கொண்டார்.
அதனால் மேரி கண் முன்னாலேயே அவர் ரிஜோவை கொன்றார். இதனால் கணவர் டார்லின் மீது மேரி வெறுப்படைந்தார். கணவனை பிரிந்து வாழ்ந்தார். ஒரு நாள் டான்லி தங்கியிருந்த மாளிகை வெடிவைத்து தகர்க்கப்பட்டது. தப்பியோட முயன்ற டான்லி கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். இந்த கொலைக்கும் மேரிக்கும் தொடர்பு உண்டு என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள்.
கணவன் கொல்லப்பட்ட மூன்று மாதத்தில் பார்வெல் என்ற பிரபுவை மேரி மணந்து கொண்டதில் இருந்து இது உறுதியானது. மேரி திருமணத்தை விரும்பாத ஸ்காட்லாந்து பிரபுக்கள் மேரியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேரியின் மகன் ஆறாவது ஜேம்ஸை ஸ்காட்லாந்து மன்னராக பிரகடனம் செய்தனர். மேரி சிறையிலிருந்து தப்பி இங்கிலாந்திற்கு ஓடினார். இங்கிலாந்திற்கு சென்றதற்கு காரணம் இருந்தது. இங்கிலாந்து அரசி எலிசபெத் மேரியின் ஒன்றுவிட்ட சகோதரி ஆவார். எலிசபெத்துக்கு பிறகு இங்கிலாந்து ராணி ஆவதற்கு உரிமை உள்ளவர் மேரி. எனவே தனக்கு எலிசபெத் உதவி செய்வார் என்று எண்ணியே மேரி இங்கிலாந்திற்கு சென்றார். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கும் புரோட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்களுக்கும் பெரும் பகை நிலவிய காலகட்டம் அது. இங்கிலாந்து ராணி எலிசபெத் புரோட்டஸ்டன்ட் பிரிவை சேர்ந்தவர். மேரி கத்தோலிக்க கிறிஸ்தவர். எனவே எலிசபெத் மீது வெறுப்பு கொண்டிருந்த கத்தோலிக்க குருமார்கள் எலிசபெத் ஆட்சியை கவிழ்த்துவிட்டு மேரியை அரசியாக்க திட்டமிட்டனர். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கூறுகிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.